Hello friends, mister V O T Tamil. இந்த பதிவில் நம்ம நடராசமூர்த்தியோட உருவம் எப்படி உருவாச்சு, அதோட வரலாறு என்ன அப்படின்றத இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நிறைய நபர்களுக்கு தெரிந்திருக்கும், தெரியாத நபர்கள் இந்த காணொலியை கண்டு நடராசமூர்த்தியை உருவான வரலாறு தெரிஞ்சுக்கிட்டு ஆனந்தம் அடையலாம். நடராசமூர்த்தி உருவான வரலாறு. ஒரு முறை பாற்கடலில் வீற்றிருந்த திருமாலின் எடை சற்று கூடியதை அவரை எப்போதும் சுமர்ந்திருக்கும் ஆதிசேஷன் உணர்ந்து திருமாலிடம் அவரின் எடை சட்டென கூடியதற்கான காரணத்தை கேட்டார். அதற்கு திருமாலும் புன்முறுவலுடன் உத்திரகேசத்தில் சிவபெருமான் ஆடும் நடராச தாண்டவத்தைக் கண்டு உள்ளம் பூரித்திருந்ததால் எடை கூடியிருக்கலாம் என்று கூறினார். உலகை காக்கும் பெருமாளையே உள்ளம் பூரிக்க வைத்த அந்த அற்புத நடனத்தை தானும் காண வேண்டும் என்று ஆதிசேஷன் மிகவும் ஆவலுடன் திருமாலிடம் அனுமதி கேட்டார். அதற்கு திருமால் நடராசனின் திருநடனம் காண வேண்டும் என்ற ஆர்வலில் சிவபெருமானை வேண்டி தில்லைவன காடுகளில் வியாக்கிரமர் என்னும் முனிவர் தவம் இருப்பதாகவும் அங்கே மனித பிறப்பெடுத்து அவரோடு சேர்ந்து தவம் புரிந்தால் சிவ அருள் கிடைக்கும் என்றும் நடராசனின் நடனத்தை காணலாம் என்றும் அருளினார். அதன்படியே ஆதிசேஷனும் இடுப்புக்கு மேலே மனித உருவத்திலும் இடுப்புக்கு கீழே பாம்பின் உருவத்திலும் இருக்கும் பதாஞ்சலி முனிவராக பிறப்பெடுத்து தில்லை வனத்தை அங்கு தவம் இருக்கும் வியாக்கிரமருடன் நட்பு கொண்டு தவத்தில் கலந்து கொண்டார். அந்த காலத்தில் தில்லை வனத்தை சுற்றியிருந்த காடுகளுக்கு நடுவே வீடுகள் அமைத்து வாழ்ந்து கொண்டிருந்த அந்தணர்கள் சாஸ்திரங்கள் அனைத்தையும் கற்று தெளிந்த வித்தகர்களாக இருந்தார்கள். அவர்களின் மந்திரங்கள் அனைத்து சர்வ வல்லமையும் பழிப்பதைக் கண்டு தெய்வங்களை விட மந்திரங்களே உயர்ந்தவை என்று இறைவனை மந்திரத்தாலேயே கட்டிவிடலாம் என்ற செருக்கும் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு நல்லறிவு புகட்டவும் தன்னை நோக்கி தவம் இருக்கும் வியாக்கிரமருக்கும் பதஞ்சலிக்கும் அருளும் திருவுள்ளம் கொண்ட சிவபெருமான் திருமாலை அழைப்பவர்கள் மயங்கும் பெண்மை அழகுடன் விளங்கும் மோகினியின் அவதாரம் எடுக்க வைத்து தானும் பார்ப்பவர்கள் வசீகரித்து விடும் ஆண்மை அழகுடன் விளங்கிய பிக்ஷாடனர் அவதாரம் எடுத்துக்கொண்டார். பிக்ஷாடனர் அவதார உடலில் துணியின்றி நிர்வாணமாக வலது கையில் ஒரு பிச்சையோடு மட்டும் எடுத்துக்கொண்டு மோகினி பின்தொடர்ந்து வர தில்லை வனத்தை அடைந்தார். இந்த காட்சியை கண்டு களிக்க ஆசைப்பட்ட பிரம்மனும் ஒரு அழகிய மானின் உருவம் எடுத்துக்கொண்டு பிக்ஷாடனரை தொடர்ந்து வந்தார். தில்லை வனத்தில் வந்திறங்கிய பிச்சாடனர் அங்கு இருக்கும் ஆசிரமங்களை நோக்கி சென்று அனைத்து வீட்டு கதவையும் தட்டி பிச்சை கேட்டார். பிச்சை போட வெளியில் வந்த அந்தணர்களின் மனைவிகள் பிச்சாடனரின் அபூர்வ அழகைக் கண்டு அவரின் மேல் அளவிட முடியாத அளவுக்கு மோகம் கண்டு அவரின் பின்னாலேயே செல்ல ஆரம்பித்தார்கள். அதே சமயம் அந்தணர்கள் விட்டிருந்த யாகசாலைக்கு சென்ற மோகினியும் அங்கே யாகத்தில் மூழ்கியிருந்த அந்தணர்களை மயக்கிவிட்டாள்.
அவர்களும் பேரழகில் மயங்கி அவளை பின்தொடர்ந்தார்கள். மோகினியின் பின்தொடர்ந்த அந்தணர்கள் பிக்ஷாடனரை வந்தடைந்தார்கள். அங்கே தங்களின் பெண்டீர்கள் அனைவரும் ஒரு பேரழகின் பின்னால் வருவதை பார்த்து அதிர்ச்சியில் மோகினியின் மேலிருந்த மயக்கம் தெளிந்தவர்கள் மயக்கம் தெளிந்து தங்களின் கோலத்தையும் தங்களின் மனைவியின் கோலத்தையும் பார்த்தவர்கள் தாங்கிக் கொள்ள முடியாத கோபம் அடைந்தார்கள். தங்களின் ஆச்சாரத்தை கலைத்த மோகினியையும் தங்களின் மனைவிகளின் கற்பை களங்கப்படுத்திய பிக்ஷாடனரையும் பலவாறு சாபிக்க துவங்கினார்கள். அவர்களின் சாபம் அனைத்தும் ஆண்டவனை என்ன செய்யும்? அவர் புன்முறுவல் மாறாமல் இருப்பதை பார்த்து இன்னும் கோபம் கொண்ட அந்தணர்கள் அவருக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்று முடிவெடுத்து தங்களின் மந்திரங்களினால் பஞ்ச நாகங்களை உருவாக்கி அவரை நோக்கி ஏவினர். சீறி வந்த பஞ்ச நாகங்களை தன் ஒற்றை விரலால் மாற்றி இடுப்பில் ஆரமாகவும் இரண்டு தோள்பட்டைகளில் காப்பாகவும் இரண்டு கால்களுக்கு சிலம்பாகவும் அணிந்து கொண்டார் பிச்சாடனர். பாம்புகள் மிகவும் எளிதாக மாறிவிட்டதை பார்த்த அந்தணர்கள் மீண்டும் சினமுற்றவர்களாக அடுத்து தங்களது மந்திர சக்தியை உருவாக்கி ஒரு காட்டு புலியை ஆண்டவனை நோக்கி ஏவினார்கள். பிக்ஷாடனரோ சிறிதும் தயங்காமல் சீறி வந்த புலியை இரண்டாக கிழித்து அதன் தோலை எடுத்து தன்னுடைய இடுப்பில் வேஷ்டியாக கட்டிக்கொண்டார். இன்னும் பெரிய விலங்காக அனுப்புகின்றோம் என்று தங்களின் மந்திர சக்தியை மீண்டும் பிரயோகித்து காட்டு யானையை ஆண்டவனை நோக்கி ஏவினார்கள். பிக்ஷாடனரும் புன்முறுவல் மாறாமல் அந்த யானையை காடே அதிரும்படி கதறப் பிளந்து அதன் தோலை தன் மேல் அஸ்திரமாக பொறுத்து கொண்டார். இனியும் இவரிடம் விலங்குகளை பயன்படுத்தி பலனில்லை என்று புரிந்து கொண்ட ஆத்திரம் தீராத அந்தணர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மிக பெரிய வேள்வியை உருவாக்கி அதில் தங்களது மந்திர சக்திகள் அனைத்தையும் பிரயோகி ஒரு முயலகன் என்ற குள்ள அரக்கனை உருவாக்கினார்கள். அவர்களின் அறியாமையின் மொத்த உருவமான முயலகன் என்கிற அந்த அரக்கன் இறைவனை நோக்கி சீறி வர அவரை ஒரே அடியில் வீழ்த்தி வீழ வைத்தார். அவனின் முதுகில் ஏறி ஒற்றை காலில் நின்று தன்னுடைய ஆனந்த தாண்டவத்தை ஆடினார். பிக்ஷாடனராக வந்திருந்த சிவபெருமான் காட்டு யானையின் கதறலில் தன் தவம் கலைந்தது என்னவென்று பார்க்க வந்த வியாக்கரமரும் பதஞ்சலியும் இறைவனின் திருநடனத்தைக் கண்டு உள்ளம் உருக கண்களில் ஆனந்த கண்ணீர் வர நிலத்தில் விழுந்து வணங்கினார்கள். இவை அனைத்தையும் பார்த்த அந்தணர்கள் அவர்களின் மனைவிமார்கள் அனைவரும் ஆண்டவனின் பேரழகையும் ஆற்றலையும் கண்டு அவரின் சக்திக்கு முன் வேறு எதுவுமே கிடையாது என்பதையும் அண்டங்கள் அனைத்தையும் அவரின் ஆட்டத்திற்கு அடிமை என்பதையும் உணர்ந்து தங்களின் தவறை உணர்ந்து ஆண்டவனின் அருளை அறியாமல் பாவம் செய்தோமே என்று கவலைக்கு ஆட்பட்டு கண்களில் நீர் வர இறைவனை நோக்கி நிலத்தில் விழுந்து பணிந்தார்கள். இறைவன் ஆடிய ஆட்டம் முடிய அனைவரும் ஆனந்தத்தில் திளைத்தார்கள். அந்தணர் அனைவரும் இறைவனின் திருவடிகளில் விழுந்து தங்களை மன்னித்து விடுமாறு கோரினார்கள். இவர்கள் மாயையை அறுக்கவே தாம் வந்ததை புன்முறுவலுடன் இறைவன் மொழிய அந்தணர்களோ, இந்த மாயை இனி எப்பொழுதும் இங்குள்ள மனிதர்களுக்கு வரக்கூடாது, தயவு செய்து உங்களின் ஆடல் திருமேனியை எங்களுக்கு தந்துருள வேண்டும், அதை நாங்கள் வைத்து காலகாலமாக வழிபடுவோம் என்று வேண்டிக் கொண்டார்கள். அவர்களின் வேண்டுகோளை ஏற்ற இறைவன் வியாக்கமரை நோக்கி, தாங்கள் இவர்களுக்கு தம்மை நோக்கி செய்யும் மகா யாக முறைகளை கற்றுக் கொடுத்து ஒரு யாகம் செய்யும்படியும் அதில் நடராசன் திருமேனியாய் தான் வந்தருள்வதாகவும் கூறி பளிங்காலான சிவலிங்கத்தை தந்தருளி மறைந்தார். தில்லைவாழ் அந்தணர்களும் வியாக்கர்களின் சொல்படியே அதுவரை அபிஷேகம் செய்து வழிபட ஒரு சிறிய யாகத்தை கற்று அதன்படி அவர்களின் தலைமையில் மாபெரும் யாகம் செய்து இறைவனை வேண்ட அந்த யாகத்தீயின் நடுவில் பிரம்மலோகத்திலிருந்து நடராசன் திருமேனி சிலையாக தோன்றினார். தங்கள் இறைவனுக்கு அளித்த வாக்குறுதியின்படி இன்று வரையிலும் அவர்கள் தலைமுறை தலைமுறையாக சிதம்பரம் கோயிலில் அந்த நடராஜ சிலையை வைத்து வியாக்கமர் கூறிய முறைப்படி இறைவன் வழங்கிய பளிங்கு லிங்கத்திற்கு அபிஷேகமும் நடராஜருக்கு ஆறு கால பூஜையும் செய்து வருகிறார்கள். சிதம்பரம் நடராஜர் கோயில் தினமும் ஆறு கால பூஜை இங்கு நடைபெறுகிறது. தினமும் காலையில் பால் நெய்வேத்தியத்துடன் சிறப்பு பூஜை ஒன்று நடைபெறுகிறது. இரவு சாப்பிட்ட சிவனார் பசியுடன் இருப்பார் என்பதால் பால், வாழைப்பழம், பொறி, வெல்லம், சர்க்கரை, வெற்றிலைப்பாக்கு என வைத்து பூஜை செய்வார்கள். வேறெங்கும் காணப்படாத ஒன்று இது. தமிழக ஆலயங்கள் அனைத்திலும் இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் அர்த்தஜாம பூஜை நடைபெற்றுவிடும். அதன் பிறகு சந்நிதி நடையை சாத்தி விடுவார். ஆனால் சிதம்பரம் கோயிலில் தினமும் இரவு பத்து மணிக்கு தான் இந்த அர்த்தம ஜாம பூஜை நடைபெறும். அதாவது சிவனாரின் ஆனந்த நடனத்தை தரிசிக்க எல்லா கோயில்களில் இருந்தும் கடவுள்கள் இங்கு வந்து விடுவார்கள். அதன் காரணமாகவே இங்கு இரவு பத்து மணிக்கு அந்த பூஜை நடத்தப்படுகிறது. இவ்வாறுதான் நடராசமூர்த்தியின் திருவுருவம் உருவானதாக கூறப்படுகின்றது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.